அல்லாம் பலி. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உன்னோடு பேசுகிறேன். அவசரம் அவசரம், இதை கேட்பதற்கு உள்ளாக உன் எதிர்காலம் மாறிவிடும் என்கிற நம்பிக்கையோடு கேள். எனது அன்பு குழந்தையே, எப்பொழுது நான் உன்னுடன் பேசுவேன் பேசுவேன் என காத்து கிடக்கிறாய் அல்லவா? நானும் கூடத்தான் உன்னோடு பேசுவதை பாக்கியமாக நினைத்து கொண்டு என்னை பார்க்க மாட்டாயா பார்க்க மாட்டாயா பேச மாட்டாயா என ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். நமக்குள் இருக்கும் பூர்வாந்திர உறவுகள் இன்னும் தொடர்ந்து வருவதால் நாம் தந்தை குழந்தை உறவுகளை புதுப்பித்துக் கொண்டே வருகிறோம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், என்னை வணங்கினால் எந்த கஷ்டமும் வராது, சுகமாக போகலாம் என்று நினைக்கிறார்கள். இது என்னம்மா வாழ்க்கை, இது என்னம்மா வாழ்க்கை? பிரச்சனை இல்லாவிட்டால் அதற்கு பெயர் வாழ்க்கை கிடையாது. பிரச்சனைகளின் மத்தியில் எனது அருளை நான் வழங்கியும் உடனிருந்தும் சேவை செய்கிறேனே, அதுதான் என் பக்தர்களுக்கு நான் செய்கின்ற உதவி. இதை சற்றும் புரிந்து கொள்ளாமல் கலங்குகிறார்கள் கலங்குகிறார்கள், திட்டுகிறார்கள், வைக்கிறார்கள். ஒரு வீட்டிலே என்னை தங்கள் கால்களால் மிதித்துக் கொண்டே போனார்கள். வலி வலி தாங்க முடியாமல் நான் தவித்தேன். என்ன செய்வது? அவர்களை காக்க வேண்டும் என நான் சங்கல்பம் செய்து கொண்ட பிறகு அவர்களை விட்டு போக என்னால் முடியவில்லை. இன்னொரு வீட்டில் என்னை ஓரம் கட்டிவிட்டார்கள். மற்றொரு வீட்டிலோ ஷோகேஸிலே அலங்கார பொம்மையைப் போல என்னை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இதெல்லாம் என் மனதை எவ்வளவாக பாடுபடுத்துகிறது என்பதை பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை. ஆனால் நீயோ என் குழந்தை, என் மீது மாறாத அன்புடன் இருக்கிறாய். இது எனது மனதிற்கு மகிழ்ச்சியை தந்து காலமெல்லாம் உனக்கு நல்ல காவலாக இருக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களை திரும்பி பார்க்க சற்று அவகாசம் எடுத்துக்கொள். எவ்வளவு கடினமான பாதைகளை கடந்து வந்திருக்கிறாய் என்பதையும் காலம் எவ்வளவு தூரம் உனக்கு கற்று தந்துள்ளது என்பதையும் சீர்தூக்கி பார். கூட்டத்தோடு கலகலப்பாக சிரித்த நேரங்களும், தனிமையில் புலம்பி தவித்த காலங்களும், குடும்பத்தோடு சேர்ந்து கழித்த பொழுதுகளும் இல்லாமல் போய்விட்டன. நீ சந்தித்த நபர்களில் பலர் இப்போது உன்னுடன் இல்லாமல் போனார்கள். ஆனால் ஆனால் நீ தனிமையில் நடந்த பொழுதெல்லாம் தடம் பதிக்காமல் உன்னோடு நான் வந்த சமயங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நீ நடந்து வந்த பொழுது பாரத்தை சுமந்து கொண்டிருந்தாய். உறுதியுடன் அப்பொழுது நான் உன்னை காப்பாற்றினேன். சோதனையின் பொழுது உன்னை புடமிட்டு உன் நம்பிக்கையை திடப்படுத்தினேன். இத்துடன் ஒழிந்து விடுவாய் என உனக்கு விரோதமாக பலர் பேசினார்கள். நானோ நானோ உன்னை அவர்கள் கண்கள் முன்பாக உன்னை உயர்த்தி நன்மைகளை செய்தேன். கடனில் மூழ்கி விடுவாய் என்றார்கள். உன் கடன்களை அடைத்துக் கொடுத்தேன். உன்னுடைய பிள்ளைகள் நிலைமை ஐயோ அதோ கதிதான் என்றார்கள். நானோ பிள்ளைகளை நிலைப்படுத்தினேன்.
திக்கற்றவர்களுக்கு தாய் தந்தையாகவும் அனாதைகளுக்கு புகலிடமாகவும் இருக்கின்ற நான் உன்னை உன்னை என்னுடைய பொக்கிஷமாக காத்தேன். நீ சிறு சிறு தவறுகள் செய்த பொழுதும் அதற்காக அதற்காக மன வருத்தப்பட்ட பொழுது அதை மன்னித்தேன். பிறரை குறித்து பேசிய பொழுதும் வஞ்சனைகள் இல்லாததால் வரும் பாவத்தை நான் தடுத்தேன். துன்பக்கடல் உன்னை மூழ்கடிக்க துணிந்த பொழுது நானே நானே கை நீட்டி உன்னை கரையேற்றி, சத்ரு தனிமையாக இருந்த பொழுது உனக்கு வீடு வாசல் உறவு என வாழ்க்கையை கொடுத்தேன். வம்பு வழக்குகளை உனக்கு சாதகமாகவே செய்தேன். எல்லோரும் செல்வத்தை குறித்தும் செல்வாக்கை குறித்தும் பெருமை பாராட்டினார்கள். நீயோ அடக்கமாக உனது நாவை காத்து வந்தாய். எல்லோரும் எனது ஆலயத்தில் அங்கே தங்களுக்கு முன்னுரிமை தேடினார்கள். நீயோ என் தயவை வேண்டி பிரார்த்தனையை மட்டும் செய்தாய். எல்லோரும் தம் துயரத்தை போக்க வேண்டிய கதறினார்கள். நீயோ எனது கட்டளைப்படி அவற்றை சகித்தாய், சகித்து கொண்டிருக்கிறாய். நான் நன்மை செய்யும் நாளுக்காக காத்து கொண்டிருக்கிறாய், காத்து கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீரின் அளவை நான் அளந்து பார்த்து அதற்கு ஏற்ற நியாயத்தை செய்தேன். என்னை நம்பி பொழுதை கழித்து கொண்டிருக்கிறாய். நானும் உன்னுடன் இருந்து உன்னுடன் பொழுதை கழித்து கொண்டிருக்கிறேன். இத்தனை காலமும் உன்னுள் வாழ்ந்த நான் உனக்கு அனைத்திலும் முதிர்ச்சி ஏற்பட்டதால் உன்னை சுதந்திரமாக விடப்போகிறேன். இதோ இதோ நன்மையையும் தீமையையும் உன் முன் வைப்பேன். தேவையானதையும் தேவையற்றதையும் உன் வாசலில் வைப்பேன். நல்லவர்களை மட்டுமன்றி கெட்டவர்களையும் உன் அருகே அனுப்புவேன். உனக்கு எது நல்லதோ, உனக்கு எது பிடிக்குமோ அதை தேர்வு செய்து உன்னை நீயே காப்பாற்றிக்கொள். சிறிதும் தயக்கம் காட்டாமல் வேண்டாதவை உன் வாசலுக்கு வந்தால் விரட்டிவிடு. பொல்லாப்பு பேசுகிறவர்கள் உன்னை அணுகினால் நல்ல வார்த்தைகளை சொல்லி விலகிச் செல்லச் சொல். இப்படியே இப்படியே நன்மைக்கு நன்மை செய்து தீமைக்கு தீமை வருகின்ற பொழுது அதற்கு விலகிச் செல்வதை வழக்கமாக வைத்துக் கொண்டால் நான் உன்னை விட்டு ஒருபொழுதும் விலகிச் செல்லவே மாட்டேன். என் குழந்தையே, என் அன்பு குழந்தையே, உன்னை காப்பதற்காக நான் எப்பொழுதும் உன்னுடன் வரவேண்டியிருந்தது. இனியும் உன்னை துன்பங்கள் தொடராமல் பாதுகாப்பேன். உனது ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்க்க அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதன் சூத்திரதாரியாகி உனக்கு வெற்றிகளை வரச் செய்வேன். தடைகள் வரும்பொழுதெல்லாம் தாய் பறவை தன் குஞ்சுகளை இறக்கையின் கீழ் வைத்து காப்பாற்றுவதைப் போல உன்னை காப்பாற்ற உறுதி பூண்டு கொண்டேன். அதை தவறாமல் செய்வேன். துக்கம் தொண்டையை அடைக்கும் முன்னே அதற்கான காரணத்தை நிவர்த்தி செய்து நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். இப்படியெல்லாம் செய்து உன்னை வழி நடத்தி வந்த வழித்துணை பாபா இப்பொழுது சுதந்திரம் தந்துள்ளேன். நீயே நடைபழகு, நீயே நடைபழகு. எனது அற்புதங்களையும் மகிமைகளையும் பிறர் உணர்ந்து கொள்ள உனது நாக்குகளை பயன்படுத்து.
உனது நல்ல செயல்களால் என்னை பெருமைப்படுத்து. இதோ இதோ நீ உயர்வதற்கும் உன்னால் மற்றவர்கள் உயர்வதற்கும் உனக்கு ஒரு உபாயம் கற்றுத் தருகிறேன். அந்த உபாயம்தான் அந்த உபாயம்தான் பிரார்த்தனை, பிரார்த்தனை, பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை இரண்டு விதமாகச் செய். ஒன்று அந்தரங்கமானதாக இருக்கட்டும், ஆத்மார்த்தமானதாக இருக்கட்டும், அடுத்து பிறருக்காக இருக்கட்டும். எல்லாம் அப்பாவுக்கு தெரியுமே, பிறகு எதற்காக நான் கேட்க வேண்டும்? என் பிரார்த்தனை என்ன வேண்டும் என்பது என் மனதிற்குள்ளே யோசிக்காது. மனதோடு செய்யப்படும் பிரார்த்தனை இதயத்தை வலுப்படுத்தும், உன்னுள் இருக்கிற என்னை வெளிப்படுத்தும். வெளியே வாய்விட்டு சொல்லப்படும் பிரார்த்தனைகளுக்கு எப்பொழுதும் சக்திகள் அதிகம். அந்த பிரார்த்தனை மந்திரமாகி மற்ற சக்திகளை அடக்கிவிடும் வல்லமை பெற்றதாகும். வெளியே கூறுகிற பிரார்த்தனையை எந்த நேரத்திலும் பிறருக்காகச் செய். அது அவர்களின் இதயத்திற்கு ஆறுதலை தரும், அவர்களின் கஷ்ட நஷ்டங்களை போக்கும். எப்பொழுதும் பிரார்த்தனை செய்வதற்கு முன்பு எனது நாமத்தை ஜெபம் செய். தொடர்ச்சியாக நாம ஜபம் மனதை உன் மனதை ஒருமைப்படுத்தும். பிறகு பாடல்களால் துதித்து எனது புனித நூலில் இருந்து வசனங்களை எடுத்து எனது திருவாய் மொழிகளை படி. அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தும் உனக்கானது என உறுதிகொள். அப்பொழுது நன்மை விளையும். பிறருக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இந்த வாக்குறுதிகள் அவர்களுக்கும் உரியது என்பதை எடுத்து கூறு. அவர்களை என் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்று. அதன் பிறகு அதன் பிறகு அவர்களுக்காக வேண்டுதல் செய். இவ்வாறு நீ செய்தால் அதை விரும்பி கேட்பேன் நான். முப்புரி நூல் சீக்கிரத்தில் அருந்து விடாது என்பார்கள். கூட்டாகச் சேர்ந்து என்னை நோக்கி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற பலன் இதுதான், இதுதான் அது. உங்களில் யாரேனும் ஒருவருடைய பூர்வ கர்மா பாவம் உள்ளதாக இருந்தால் மற்ற புண்ணியசாலிகள் தங்கள் புண்ணியத்தாலும் என்னை நோக்கி செய்கின்ற பிரார்த்தனையின் வலிமையாலும் பலம் இல்லாதவர்களின் பாவங்கள் விலக்கப்படும். உங்கள் வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு நல்லதை நான் செய்வேன். ஒவ்வொரு பிரார்த்தனையின் முடிவிலும் எனக்கு நன்றி ஒன்றை மட்டும் கூறிவிடு, அது பொழுதும் அது போதும் எனக்கு. நீ கூறுகிற நன்றி என் வடிவில் மற்ற தேவர்களுக்கும் அது அர்ப்பணிக்கப்படும். அவர்கள் உனக்கு நல்ல நல்லதா கெட்டதா என்பதை ஆராய்ந்து நல்லதை மட்டுமே செய்ய வழி திறக்க வகை நான் செய்வேன். இந்த வழித்துணை சாயப்பா நான் செய்வேன். இதையெல்லாம் கேட்டு நீ நல்லபடியாக நடந்து கொண்டு வந்திருந்தாய் ஆனால் வந்தாயானால் இனிமேலும் நான் உனக்கு வழியெல்லாம் வாழ்வெல்லாம் துணையாக வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீயும் வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய்.